அன்னைக்கு சட்டியோட அந்த காளி அங்காள காளி குளத்தை முத்தாரு சட்டியோட அந்த வருஷம் போறேன். சட்டி வரும் பார், வந்தாரு எங்க பாரு.
ஸ்ரீமூலக்கரைங்கிற ஊரில் தசரா செட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமாக யாருமே தீச்சட்டி எடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக தீச்சட்டி வரும், தீச்சட்டியோட தான் இந்த குலசை முத்தாரி போகிறேன்னு ஆவேசமாக அம்மன் வேஷம் போட்ட ஒருத்தர் சொல்கிறாரு.
மூணு ஊரு சட்டியோட தான் போறதா இருந்துச்சு. மூணு ஊரு சட்டியோட தான் போறதா இருந்துச்சு.
அந்த ஊர் மக்கள்லாம் தீச்சட்டி எடுக்கிறது சாதாரண விஷயமா, யார்கிட்டயாவது போய் சொல்லவும் முடியாது, யாரையும் வற்புறுத்தவும் முடியாது, அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த செட்டு வந்து ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு முன்னாடியே அந்த சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அந்த மூணு ஊர் சுற்றி இருக்கிற ஊருக்கு. இந்த சாமி ஆல்ரெடி முன்னாடியே அருள்வாக்கு சொல்லியிருக்காங்க, அந்த மூணு ஊருக்கும் கண்டிப்பாக தீச்சட்டியோடு தான் போகணுன்ட்டு. ஆனால் அந்த செட்டிலேருந்து முன்னாடியே போயிட்டதுனால அந்த மாதிரி பண்ண முடியாமல் போயிடுச்சு. தீச்சட்டி யார் எடுப்பாங்கன்னு கூட கடைசி வரைக்கும் தெரியல. கடைசி ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இதே குழப்பம் இருந்ததுனால அவங்களும் அப்படியே விட்டுட்டாங்க பெருசாக எடுக்காமல். ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக தீச்சட்டி வருதுன்னு சாமி அவ்வளோ ஆக்ரோஷமாக உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதான் நேத்து கொப்பரையை தட்டி விட்டேன்.
அந்த செட்டு சாமி ஊருக்குள்ளே போகும்போது நிறைய இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருந்திருக்குது. திடீர்னு மேளம் அடிக்காமல் போகிறது, பெட்ரோல் டீசல் காலியாக போகிறது, அப்படி இல்லைன்னா ஆட்டோ ரிப்பேர் ஆகுறதுன்னு தொடர்ந்து நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த கொப்பரை வேறு கீழே விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த சாமி வந்து அந்த கொப்பரையை நான் தான் தட்டி விட்டேன் அப்படிங்கிறாங்க. ஊருக்குள்ளே செட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு வந்து நிறைய இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருந்திருக்குது. ஆனாலும் சாமி விடலை, இந்த வருஷம் கண்டிப்பாக தீச்சட்டி ஊருக்குள்ளே போகணும் அப்படின்ட்டு ரொம்ப இதாக சொல்லிகிட்டு இருக்காங்க.
நாளைக்கு பூசைக்கு சட்டி வருதா இல்லையான்னு பார்ப்பா.
நாளைக்கு பூஜைக்கு தீச்சட்டி வருதா இல்லையான்னு பார்ப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் தீச்சட்டி யார் எடுக்க போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியலை கடைசி வரைக்கும். அடுத்த நாள் வேறு ஒரு ஊர்லேருந்து வர்றாங்க. வந்து தீச்சட்டிலாம் வச்சுருக்காங்க. இங்கே தீச்சட்டி வச்சுட்டு அந்த செட்டை வந்து இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றுறாங்க, நல்லா சுற்றிட்டு போகிறாங்க. ஊர் மக்கள்லாம் வந்து சொன்ன மாதிரியே சாமி சொன்ன மாதிரியே தீச்சட்டி நம்ம ஊருக்கு வந்துடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் பூஜையெல்லாம் முடிஞ்சுது. எல்லோரும் சாதாரணமாக உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாமி மட்டும் ஆடிக்கிட்டே சொல்கிறாங்க, இப்போ என்னப்பா சொல்கிற, நான் சொன்ன மாதிரி தீச்சட்டியை கொண்டுட்டு வந்துட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்ப என்னப்பா சொல்ற?
அடுத்த ஊர்லேருந்து தீச்சட்டி வந்தால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும், சொந்த ஊர்லேருந்து தீச்சட்டி எடுத்தால் தானே சொந்த ஊர் மக்கள்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சாமி சொல்கிறாங்க, அடுத்த ஊர் தீச்சட்டியை வச்சு நான் ஆடுறேன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள்.
அடுத்த சட்டி வச்சு ஆடுவோன்னு பாத்தியா?
திடீர்னு சாமி வந்து ஆடுற இந்த அக்கா தான் இந்த வருஷம் தீச்சட்டி எடுக்க போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு வேகமாக சந்தனத்தை பூசி அவங்க கையிலேருந்து மாலையை போட்டு விடுறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், ஊர் மக்கள்லாம் எப்பேற்பட்ட முத்தாரம்மான்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே இந்த வீடியோவில் இருக்கிற இந்த அக்கா வந்து இன்றைக்கி காலையில் தான் ஊருக்கே வந்திருக்கிறாங்க. முந்தின நாள் வரைக்கும் அவங்க கோயம்புத்தூரில் இருந்திருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து தசராக்கு வருவாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது, வரலன்னு நினச்சிட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்கள வந்து சாமி இருக்கக்கூடாது, ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து டக்குன்னு கிளம்பி வந்திருக்காங்க.
அவங்க வந்து ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு, ஒரு வேண்டுதலாக நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க மனசில், தீச்சட்டி எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து யாருக்குமே தெரியாது, அந்த செட்டில் இருக்கிறவங்களுக்கோ யாருக்குமே தெரியாது தீச்சட்டி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது. இவங்க மட்டும் நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, யாராவது ஏதோ சொல்லிட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க மனசில் மட்டும் தான் வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணலை. எடுக்கிற எடுக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பத்தில் கூட இருந்திருக்காங்க. இந்த பூஜை அப்போ கூட யாருக்குமே தெரியாது தீச்சட்டி சாமி வந்து கேட்பாங்க அப்படின்ட்டு. இந்த இடத்துல பாருங்களேன், சாமி வந்து சைகை காட்டுறாங்களா, அது வந்து உள்ளேருந்து சந்தனமும் மாலையும் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. கடைசியில் இவங்க தீச்சட்டி எடுக்கிறாங்க. ஆனால் என்ன, அந்த செட்டு வந்து ஊருக்குள்ளே அடித்து முடிச்சிட்டாங்க. சாமி சொன்னது சொந்த ஊருக்குள்ளே எல்லா பக்கமுமே அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சுற்றணும்னு சொல்லியிருக்காங்க ஊரை. ஆனால் வந்து முன்னாடியே அந்த தசரா செட்டு இறங்கி காணிக்கெல்லாம் வசூல் பண்ணிட்டாங்க. இனிமேல் எப்படி உள்ளே போகிறது ஊருக்குள்ளே அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சாமி வந்து இவங்களே தனியாளாக அந்த தீச்சட்டியை தூக்கிட்டு, என் அக்கா தங்கச்சி இருக்கிற இடத்துக்கு நான் போயிட்டு தான் வருவேன், அவங்க எல்லையெல்லாம் நான் சுற்றிட்டு தான் வருவேன்னு இந்த சாமியே தனியாக தீச்சட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க.
அன்னைக்கே சொன்னோம்லப்பா, என் உடம்பு இருப்புக்காரி எல்லாம் சுத்தி தான் போவானே, சுத்தி தான் போவேன்.
சாமி சொன்ன மாதிரியே தீச்சட்டியை எடுத்துகிட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு கடைசியாக குலசையில் போய் கடற்கரையில் இறக்கி வச்சுட்டாங்க.